குட்டி குட்டி சமோசாவில் பன்னீரும் சீஸும் வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு evening snacks எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டிலையே ரொம்ப அருமையான டிஷ் இது. ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Tickling Taste. First ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மாவாக நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். நாம் எப்படி பரோட்டாவுக்கு பிணைவோமோ அது போல் பிணைஞ்சு எடுத்துக்கணும். இது போல் நல்லா நம்ம பிணைஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா இது போல் நம்ம பெரட்டி விட்டுட்டு மாவை அதுக்கப்புறம் ஒரு துண்டு போட்டு இல்லை ஒரு டவல் ஏதாவது ஒரு மூடி போட்டு இறுக்கமாக காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. 2லேருந்து 3 மணி நேரம் மாவு அப்படியே ஊறட்டும். இப்போது சமோசாவோட ஃபில்லிங் தயார் பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு பவுலில் 150 கிராம் இல்லைருந்து 200 கிராம் வரைக்கும் பன்னீர் எடுத்துகிட்டு துருகி சேர்த்துக்கணும். அதே போல் சீஸ் 100 கிராம் எடுத்துகிட்டு அதையும் துருகி சேர்த்துக்கணும். இது போல் நான் 3 பிளாக் எடுத்துகிட்டு அதை துருகி சேர்த்துருக்கேன். குடமிளகாய் எந்த கலராக வேணாலும் இருக்கலாம். ஒன்று முழுசாக எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கேரட் ஒரு கேரட் அதையும் துருகி சேர்த்துக்கணும். மல்லித்தழை 4 கொத்தளவுக்கு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 1 காரத்துக்கு தகுந்தாப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அதே போல் பீஸா சீசனிங் இருக்குது பார்த்தீங்களா, பீஸா மேலே போட்டு சாப்பிடுவோம்ல ஆரிகேனோ, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஓரமாக வச்சுக்கணும். இப்போது 3 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுங்கள், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இது போல் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மைதா மாவில் தான் சமோசா ஷீட் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு இது போல் வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் நம்ம எப்படி சப்பாத்திக்கு திரட்டுவோமோ அது போல் மாவை நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாவை ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு மாவை ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த ரோல் பண்ண மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வர மாவு மைதா மாவே சேர்த்துட்டு இதுக்கு மேலே ரோல் பண்ணி வச்சோம்ல இன்னொரு மாவு அதை எடுத்து வச்சு இப்போ இது ரெண்டையும் நல்லா தேய்ச்சி விடணும். ஒட்டுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு கல்லை நம்ம டவாவை மீடியம் ஹீட் வச்சுக்கணும். மீடியம் ஹீட் வச்சுட்டு நம்ம தேய்ச்ச இந்த மாவை இதில் சேர்த்து ரெண்டு சைடும் ஒரு 30 செகண்ட் அளவுக்கு வேக வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி உரிச்சி எடுத்தோம்னாக்கா ஷீட்டு பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும். இந்த ஷீட்டை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமே இதை ஷேப் பண்ணிக்கலாம். இந்த கல்லில் சூடாக இருக்கும்போது இந்த ஷீட்டு ரெண்டையும் பிரித்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது போல் 4 சைட்ஸும் என்ன பண்ணுங்கள், கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாக்கா நமக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப் கிடச்சிரும். இப்போ அதையே மூணாக கட் பண்ணிக்கணும். இது போல் எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமே சமோசாவில் நம்ம ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். ரொம்ப எளிமையாக நம்ம வீட்லேயே சமோசா சீட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இந்த சமோசா சீட்டை என்ன பண்ணுங்கள், ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே ஃபில்லிங்கை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபில்லிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா திக் பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இதுதான் நம்ம கம்மு மாதிரி இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த சம்சா சீட் இருக்குது பார்த்தீங்களா, இதை சமோசான்னு சொல்லலாம், சம்சான்னு சொல்லலாம், இது நம்ம இஷ்டம்தான். இதில் எல்லா சைடும் 4 சைடும் என்ன பண்ணுங்கள், அந்த கம்மை வந்து தடவி விட்டுருங்க. அந்த மைதா மாவு கம்மை எல்லா சைடும் அப்ளை பண்ணி விட்டுட்டு இது நடுவில் 1 டீஸ்பூன் அளவுக்கு அந்த ஃபில்லிங் எடுத்து வைங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க ஃபில்லிங்கை வச்சுட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் மடக்குங்க. இல்லை உங்களுக்கு மடக்க வரலனாலும் இன்னொரு ஆப்ஷன் நான் இந்த வீடியோவில் எண்டில் சொல்லியிருக்கேன், அதை அவசியம் பாருங்கள். இது போல் மடக்கி விட்டுட்டு அங்கிட்டு நீட்டமாக இருக்க அந்த ஷீட் எடுத்து இந்த சைடு மடக்கி ஒரு திருப்பு திருப்புனிங்கன்னா போதும், நமக்கு சூப்பராக சம்சா வந்து வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இந்த எட்ஜஸ்லாம் இன்னுமே கொஞ்சம் அந்த மைதா மாவு கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இப்படி ஒட்டி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே ஒட்டிக்கும், வெளியே வரவே வராது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ஷீட்டில் பண்ணும்போதே நம்மளே ஆட்டோமேட்டிக்காக 4வது ஷீட்டில் பண்ணிடுவோங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் அவசியம் இந்த மெத்தடை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நம்ம வெளியில் கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக இது போல் பன்னீர், சீஸ் இதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்குறனால அவங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட வயிற்றுக்கு எந்த கெடுதலும் வராது. இந்த பன்னீர் சீஸ் வெஜ்ஜு சமோசாவை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிட்டோம். இப்போ எல்லா சமோசாவையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஆயில் மீடியம் ஹீட்டில் இருக்கணும், ரொம்ப சூடு பண்ணக்கூடாது. மீடியம் ஹீட்டில் ஆயில் வரும்போது சமோசாவை சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஃப்ரை பண்ணுங்கள். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க, மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும். அதே போல் லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. இது போல் லைட்டான ஒரு கோல்டன் கலர் வந்தோடனையும் அப்படியே எடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு கெச்சப் வச்சு கொடுக்கலாம், இல்லை க்ரீன் சட்னி இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு நம்ம வச்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டிலே செஞ்சுருக்கனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. நம்ம கடையில் வாங்கும்போது பொரிச்ச ஆயிலே பொரிச்சு எடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டிலே நம்ம வீட்டு ஆயிலில் நம்ம செஞ்சு நம்ம கைப்பட கொடுக்குறோம். இது பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு சமோசாவாக பண்ண வரல அப்படின்னாக்கா இது போல் பாக்கெட்டாக பண்ணிடலாம். அதே அந்த சம்சா சீட் இருக்குல்ல, அதில் நடுவில் ஃபில்லிங்கை வச்சுட்டு 2 சைடும் மடக்கி விட்டு நல்லா ஒட்டி விட்டுட்டிங்கனாக்கா இது போல் பாக்கெட் கிடச்சிரும். இதை அப்படியே வறுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஷேப் வேறையாக இருந்தாலும் உள்ளே வைக்கக்கூடிய ஃபில்லிங் மாவு எல்லாமே ஒன்று தான். அதனால் சமோசா பார்த்திங்கன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எது மாதிரி செய்வதோ அது போல் செய்து கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.